நியூயார்க் நகரத்தில் பங்களாதேஷ்க்கு எதிராக இந்தியா, அதாவது தனது முதல் வார்ம் அப் மேட்ச் T20 உலகக்கோப்பை முதல் வார்ம் அப் மேட்ச் வந்துட்டு ஃபைட் பண்ணாங்க. இந்த மேட்சை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டில் சொல்லப்போனால் பங்களாதேஷ் சட்டையே பைத்தியக்காரங்க சட்டமாக தாங்க இருக்குது. உண்மையிலேயே அந்த டீமில் பார்த்தீங்கன்னா நரிஞ்சு போய் கிடக்காங்க எல்லாருமே. அதாவது குள்ளமாக சத்தே இல்லாமல். அது வந்துட்டு நியூயார்க் கிரவுண்டில் வந்துட்டு ஒத்து வராதுங்க. நியூயார்க் கிரவுண்டு எப்படி இருக்குன்னா, இந்தியாவிலேருந்து அமெரிக்கா எவ்வளோ நீளமோ எவ்வளோ தூரமோ அந்த தூரத்தில் இருக்குது சிக்ஸர் பவுண்டரி தூரம். ஓகேவா? இங்கெல்லாம் வந்துட்டு யார் சர்வே பண்ண முடியும்னா டெஃபினட்டாக நான் சொல்கிறேங்க, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. Australia, West Indies, England and South Africa. அதாவது சவுத் ஆஃப்ரிக்கா கூட விட்டுருங்களேன். இந்த 3 team England, Australia and West Indies, இந்த 3 டீமுக்கு வேர்ல்டு கப் வின் பண்ண அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. அண்டு இந்தியாவுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஓகேவா? இதற்கு காரணம் என்னன்னா, இங்கே யார் பவர் ஹிட்டராக இருக்காங்களோ அவங்க தாங்க சர்வே பண்ண முடியும். உதாரணத்துக்கு நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, அந்த 3 டீமில் வந்துட்டு சிக்ஸர் அடிக்கிற ஹிட்டர் வந்துட்டு அதிக லெவலில் இருக்காங்க. ஓகேவா? இந்திய டீமில் அதுக்கடுத்து 4வது பிளேஸில் இருக்காங்க. அதனால தான் 4வது ஸ்லாட் சொன்னேன். பட் இங்கே வந்துட்டு தொட்டா சிக்ஸர் போகணும். பெரிய கிரவுண்டு, அதாவது இந்தியாவிலேருந்து அமெரிக்கா தூரம் கிரவுண்ட் இருக்குன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள். டெஃபினட்டாக ஜோஸ் பட்லரு அண்டு ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே பவர் ஹிட்டர் தான். இங்கிலாந்து டீம் பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே பவர் ஹிட்டர் தான். வெஸ்ட் இண்டீஸ் பேட்ஸ்மேன்களுக்கு இது ஆப்டான கிரவுண்ட் என்றே சொல்லாங்க. பட்டு பாகிஸ்தானு, இந்த பங்களாதேஷ், மீதி இருக்கிற டீம்லாம் நரிஞ்சு போய் கிடக்காங்க. ஓகேவா? அவங்கனாலாம் வந்துட்டு இந்த கிரவுண்டில் மிகப்பெரிய சிக்ஸர் அடித்து சர்வே பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய கடினங்க. அதே மாதிரி கிங் விராட் கோலிக்கு வந்துட்டு இது ஏதுவான ஆடுகளம். ஓகேவா? அவர் வந்துட்டு இந்த பெரிய கிரவுண்டில் சூப்பராக விளையாடுவார். அந்த டைமிங் ஷாட்லேயே ரொட்டேட் பண்ணி ப்ளே பண்ணுவாருங்க. virat kohli பக்கா ஃபார்முக்கு வந்தார்னா இந்தியா T20 world cup வந்துட்டு டெஃபினட்டாக வின் பண்ணுவாங்க. ஓகே, அதாவது இந்த மேட்ச்சில் வந்துட்டு hardik Pandya IPL டீமில் வந்துட்டு வெறும் பொம்மை மாதிரி இருந்தாருங்க. இங்கே பொங்கி எழுந்தார் என்றே சொல்லலாம். ஹாட்ரிக் சிக்ஸர் சாகிப் அல் ஹசன் ஓவர்னு நினைக்கிறேன். சாகிப் அல் ஹசன் ஓவரோ மெஹிதி ஹசன் ஓவரில் தாங்க வச்சு செஞ்சார் என்றே சொல்லலாம். ஸ்பின்னரில் 3 ஹாட்ரிக் சிக்ஸர் வீசினாப்ல. அண்ட் rohit sharma ஒரு டீசெண்டான ஸ்டார்ட்டு. சஞ்சுவுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, அந்த வாய்ப்பை மிஸ்யூஸ் பண்ணிட்டாரு. காரணம் என்னன்னா ஜெய்ஸ்வாலுக்கும் வாய்ப்பு கொடுக்கல. அப்போ மெயின் மேட்ச்ல வந்துட்டு ஜூன் 5ஆம் தேதி அயர்லாண்டோட மோதுறாங்க இல்லையா, rohit sharma அண்ட் virat kohli தான் தொடக்க வீரராக இறங்க போறாங்க. ஓகே, அதாவது 4 ஸ்பின்னரை எதுக்கே எடுத்துட்டு போறேன்னு rohit sharma கிட்ட கேட்டாங்க இல்லையா. அப்போ அவர் வந்துட்டு அங்கே போனோன்னு உங்களுக்கே தெரியும்னு சொன்னார். உண்மையிலேயே தெரிஞ்சதுங்க. ஏன்னா இது பெரிய கிரவுண்டு. ஓகேவா? இங்கே 4 ஸ்பின்னர் போட்டாலுமே வந்துட்டு ஈஸியாக ஜெயிச்சு போடலாம். ஏன்னா சிக்ஸர் அடிக்கிறது மிகப்பெரிய கடினம். ஆஸ்திரேலியா அண்ட் இங்கிலாந்து, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன்னு நினச்சிக்கிறாங்க, வெஸ்ட் இண்டீஸ், இந்த 3 டீம்னால தான் மிகப்பெரிய சிக்ஸர் அடிக்க முடியுமே தவிர இங்கே மற்ற டீம்களால் மிகப்பெரிய கடினம்னு வைங்களேன் பெரிய ஸ்கோர் அடிக்கிறது. ஓகே, இந்த நிலையில தான் செம்மையாக திங்க் பண்ணி rohit sharma 4 ஸ்பின்னரை கொண்டு போயிருக்காரு. ஓகே, பண்டு வேற லெவலில் ப்ளே பண்ணாருங்க. 4 சிக்ஸர் அண்ட் 4 பவுண்டரி, 53 ரன். பெரிய கிரவுண்ட்லேயே பெரிய சிக்ஸர் வீசினாரு. ஸ்கை டீசெண்டான நாக் 31 அண்ட் ஓவரால் 182 run score பண்ணாங்க.
அதான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் இல்லையா, அதாவது பங்களாதேஷ் பிளேயர்கள் பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கானுங்க. அதாவது பைத்தியக்கார சட்டையை போட்டுக்கிட்டு இன்னொன்று நரைஞ்சு போயிருக்கானுங்க குள்ளமாக. ஒன்றுமே இல்லைங்க, சத்தம் இல்லை, ஒன்றும் இல்லை. இவங்கெல்லாம் 120 ரன்னு எதிரணி டீம் அடித்தா தான் சேஸ் பண்ண முடியுமே தவிர 150லாம் அடித்தாங்கன்னா நியூயார்க்கு மைதானத்தில் வந்துட்டு இவங்க மிகப்பெரிய கெட்டிகள், ஒன்றுமே பண்ண முடியலை. மூச்சை கொடுத்து சுற்றுறாங்க. சத்து இருந்தால் தானேங்க பந்து மேலே போகும், இல்லாட்டினா படுத்துரும் இல்லையா? அந்த மாதிரி தான் கம்ப்ளீட்டாக படுத்துட்டாங்க. அண்டு அர்ஷ்தீப் சிங்லாம் செம்மையாக ஸ்விங் பண்ணார். இந்த ஆடுகளும் செம்மையாக ஸ்விங் ஆகுதுங்க முதல் 6 ஓவர். அதனால இந்திய டீமுக்கு அட்வான்டேஜ். புவனேஸ்குமார்லாம் கொண்டு போயிருந்தாங்கன்னா புவனேஸ்வர் குமாரை இந்தியாவுக்கு மிகப்பெரிய லெவலில் சாதகமாக அமைஞ்சிருக்கும். ஈஸியாக இந்த விஜயகாந்த் ஸ்டைலில் சொல்லப்போனால் பங்களாதேஷை தூ அந்த மாதிரி துப்பி விட்டாங்க என்று சொல்லலாம் டீம் இந்தியா. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்த பெரிய கிரவுண்டில் வந்துட்டு யாருனால இந்த T20 world கப்பை வின் பண்ணி சர்வே பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தான் பெரிய மேட்சாக இருக்குமா அப்படி இப்படின்னு கேட்டிங்கன்னா பாகிஸ்தான் டீம்லையும் நிறைஞ்ச பயல்கள் தான் இருக்காங்க. ஏன்னா பவர் ஹிட்டர்லாம் கிடையாதுங்க இந்தியா லெவலில். அதனால பங்களாதேஷ் எப்படி சோழியை முடிச்சாங்களோ அந்த மாதிரி இந்தியா ஈஸியாக பீட் பண்ண தான் அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.